ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஆறு மணி பாருங்கள். எங்கள் ஊரில் நல்லா மழை. அங்கே பாருங்கள் தண்ணியை. நைட்லேருந்து இப்போ காலையில் வரைக்குமே மழை தூறிட்டு தான் இருக்குது. விடிஞ்சிருச்சு, ஆறு மணி ஆகிடுச்சு. இப்போ கடைக்கு போகணும். இன்னும் நல்ல மழை இப்போ தான் கொஞ்சம் விட்டுருக்கு, தூறிக்கிட்டு தான் இருக்குது. பாருங்க முருங்கை மரத்துலலாம் எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க. முருங்கைக்காயெல்லாம் காய்ச்சி முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சாறு முருங்கைக்காய் தான் இருக்குது. அதையும் பறிச்சுட்டேனாக்கா வெட்டி போட்டுருவோம் முருங்கை மரத்தை. அப்புறம் கடைக்கு போகிறத பார்ப்போம். போகிற வழியில் குளம் எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு காமிக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இது என்ன ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டோம்.
மழை பெய்யுது. டியூஷன் வந்து இன்னைக்கு லீவு சொல்லியிருக்காங்க. ஆறு மணிக்கு டியூஷனுக்கு போவோம். இன்றைக்கி மழை பெய்யறனால டியூஷன் லீவு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு மட்டும் எட்டரை மணிக்கு அனுப்பிவிடணும். சரி போகலாம். தண்ணி அங்கே பார் வயல்
ஏ
இங்கே பாருங்க, வயலே
இங்கே பாருங்க
சும்மா
ஃபுல்லாயிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி
திடலாக கிடந்ததெல்லாம் எப்படி மழை தண்ணி
இங்க பாருங்க ஆயிட்டுன்னு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட்டும் பாரு.
கடல் மாதிரி ஆயிடுச்சு.
ஒரே நாள் தான்.
ஒரே நாள் மழையில பாருங்க எவ்வளோ தண்ணி, வீடெல்லாம் மிதக்குது தண்ணிக்குள்ள.
வா. ம் பாருங்க. ஆ போலாம்.
தண்ணியாக போகலாம் போங்க. இந்த பக்கம்
இங்கே பாருங்க, வாய்க்கெல்லாம் நம்பிட்டு.
இந்த போட்டு இந்த போட்டு மட்டும் பார்த்தீங்க.
வந்து திடலா சும்மா கிடந்தது, ஆடு மாடு மாதிரி புல்லுலாம் நிறைய கிடக்கும். இப்போ பாருங்க தண்ணி, அதெல்லாம் கஷ்டமா இருக்கு.
ஆமாம், இங்கே பாருங்க அப்பா.
அதுலேயே மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு.
ஆமாம், வேற வழி.
இங்கே பாருங்க, நாடு மேய்க்குது பாரு.
ஆமாம், இப்போ வந்து ஒரு குளம் ஒன்று இருக்கு,
பாருங்க.
இந்த இந்த போட்டு பாருங்க,
மிதக்குது தண்ணிக்குள்ள.
இந்த குளத்துல தண்ணி குறைஞ்சிருந்துச்சு,
ஹைட்டா
இங்கே பாருங்க குளத்த.
எவ்வளவு வந்துருச்சு ஒரே நாள் நைட்டு தான்.
அப்பா ஃபுல்லாயிட்டு.
ஆ நேற்று வத்தி போயிருந்துச்சு.
ஆமாம், வத்தி இருந்துச்சு. இந்த பக்கம்லாம் குப்பையாக கிடந்துச்சு. இப்போ குப்பையெல்லாம் மிதக்குது. பாருங்க இந்த பக்கம்.
மழை தூறிட்டே இருக்கு காலையிலே. இப்போ ஒரு ஆறு ஆறே முக்கால் ஆகுது. அந்த டயத்துல விடிய விடிய மழை பெஞ்சிருக்குல்ல நேற்று,
இங்கே பாருங்க, இங்க பாருங்க சாக்கடை கட்டுறது. சாக்கடை கட்டுறது கொட்டினா அங்கேயும்
என்ன பண்ணிட்டு
பாருங்க இந்த பக்கம்.
கடல் மாதிரி இருக்குல்ல, குப்பையெல்லாம் களைஞ்சு போய் கிடக்கு.
ம்
அப்படியே நம்மளையெல்லாம் சேர்த்து பைக்கில் போகிறோம்.
பைக்கில் போயிட்டுருக்கோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க அப்பாவை
நான் போயிட்டு இருக்கோம், கடைக்கு போயிட்டு இருக்கோம்.
இவ்வளோதான் காலையில்.
கண்ணாடியில்.
அப்படியே போய் கடையும் பார்ப்போம்.
ஆ
கொண்டு போய் ஃப்ரெண்ட்ஸ் கிரிக்கெட் விளையாடுவாங்களா அந்த கிரவுண்டு, நான் வீடியோலாம் போட்டிருப்பேன்.
என்ன அங்கிட்டு பாருங்க,
அங்கே பாருங்க,
இதில் பாருங்க எவ்வளோ தண்ணி கிடந்துச்சுன்னா எப்படி கிரிக்கெட் விளையாடுவாங்க.
அங்கிட்டு பாருங்க.
இங்க பாருங்க ஃபுல்லாக தண்ணி.
கிரவுண்டெல்லாம் ஃபுல்லாக தண்ணி. ஒரே நாள் மழையில தான் இவ்வளோ தண்ணி வந்துருக்கு.
ம் நைட்லேருந்து இப்போ காலைல வரைக்கும்
இப்போ எப்படி கிரிக்கெட் விளையாடுறது?
ஃபுல்லாக தண்ணி.
ஏய் கடைக்கு வந்துட்டோம். இதான் எங்கள் அம்மா வீட்டு கடை.
இரவெல்லாம் நனைஞ்சிருச்சு,
ஆமாம், கடை வந்துருச்சு.
பாருங்க கடை, கடைக்கு வேலைக்கு வந்துட்டோம் பாருங்க.
இரவெல்லாம் மூடலை.
எங்கள் அம்மா கடை.
நம்மள்ட்ட வந்து
அவ்வளோதான்.
ஒரு வழியாக மழையில நனைஞ்சிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்ல எல்லாம் மழை பெய்யுதுனான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.
நல்ல மழை நேரத்தையிலேருந்து.
ஆமாம், சரியான மழை. ஒரு நாள் ஃபுல்லாக மழை பெஞ்சு ஊர் ஃபுல்லாக தண்ணி கிடக்கு. உங்கள் ஊர்லேயும் மழை பெஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். வீடியோ முடிச்சுக்கிடுவோம்.
பாய்.
பாய்.
ஓய்.
வெரி.